அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு ரகசிய சூத்திரத்தை வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த ரகசிய சூத்திரத்தை வந்து நீங்கள் தெரிந்து வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பண வரவு இருக்கும். ஆனால் முறையாக கடைப்பிடிக்க முடியுமா அப்படிங்கிறதா எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை. முறையாக கடைப்பிடிப்பதற்கு வந்து சாத்தியக்கூறுகள் உண்டா என்று சொன்னால் சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலம் வந்து நம்மளை மறக்கடிக்கும். நான் வந்து ஒரு சில விஷயங்களை ரொம்ப மறக்காமல் பெர்ஃபெக்டாக செய்யணும். அது வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டே செய்யணும். இப்போ எல்லா மனிதனும் என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு தொழில் நல்லா ஓடும். இந்த நான் சொல்கிற ஒரு ஃபார்முலாவை யார் வேணாலும் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் நீங்கள் கடைப்பிடிக்கலாம். ஆனால் முறையாக கடைப்பிடிக்கணும். முறையாக கடைப்பிடிக்கணும். இந்த முறையாக கடைப்பிடித்தல் வந்து முடியுமா அப்படின்னா முடியும், முடியணும். அப்போ தொழில் சிறப்பாக இருக்க வேண்டும். தொழிலில் எந்த வித பிரச்சனையும் இருக்கக்கூடாது. பணம் நல்லா வரணும். தொழிலில் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வர்ற கஸ்டமர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி தான். இது ஜோதிடம், அப்போ நம்ம ஜோதிடத்தில் இருக்கிறதுனால ஜோதிடம் பற்றி பேசுகிறோம். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களா? ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க என்ன இந்த நடைமுறையை கடைப்பிடிக்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க, என்ன தொழில் நீங்கள் பண்ணினாலும் உங்களுடைய தொழிலை வலிமையாக்குவதற்கு நீங்கள் எந்தெந்த கிழமைகளில் என்னென்ன செய்ய வேண்டும், எந்தெந்த திதிகளில் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கரெக்டான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ அந்த கரெக்டான விஷயத்தை வந்து நீங்கள் தெரிந்து வைத்திருந்து என்ன செய்யணும் அப்படின்னா செயல்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுறது. அப்போ செயல்படுத்துதல் என்பது வந்து ஒரே நாளில் செஞ்ச உடனே எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா உடனே இல்லை எனக்கு உடனே நடக்கணும் அப்படின்னு. உடனே நடப்பதற்கு வந்து என்ன சொல்ல, நம்முடைய கர்மா அவ்வளவு ஈஸியான ஒன்றல்ல. நம்முடைய கர்மா வந்து என்ன சொல்கிறோன்னா அவ்வளவு ஈஸியான ஒன்றல்ல.
அந்த கர்மாவை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா எப்படி உடைக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. கர்மாவை உடைக்கிறது, கர்மா எங்கேயா இருக்குது, கர்மா எங்கேயா இருக்குது அப்படின்னு சொல்ல, கர்மா இருக்குது இல்லை, இருக்குது, அதை தெரிஞ்சு அதை கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ தொழிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம பார்த்துருவோம். ஏன்னா ஜீவனத்துக்கு தான் முதல்ல பார்ப்போம். அப்போ ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமை, ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமை, ஒவ்வொரு நாளும் வெள்ளிக்கிழமை. திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை மறக்கக்கூடாது. என்ன செய்யணும்? காலையில் குளித்து முடிச்சுட்டு, காலையில் நல்லா குளித்து முடிச்சுட்டு நல்லா வந்து என்ன சொன்னோன்னா முடிஞ்ச வரைக்கும் மென்மையான உணவுகள் வந்து காலையில் யார் இந்த நான் சொல்கிற விஷயங்களுக்கு முன்னாடி உணவு எடுத்துக்கிடாதீங்க. ஒரு டீ வேணால் குடிச்சிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ப்ராப்பர்னஸாக செய்யும்போது ப்ராப்பர்னஸான வருமானங்கள் வரும். நீங்கள் பெருமைக்காகலாம் நினைக்க வேண்டாம். நான் சொல்கிற சில விஷயங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அப்போ ஒரு மனிதன் திங்கக்கிழமை காலையில் குளித்து முடிச்சுட்டு ஒரு தேங்காய், ஏன் தேங்காயவே சொல்கிறீங்க அப்படின்னு, அதுக்குள்ளே தான் விஷயம் இருக்குது. அப்போ இந்த தேங்காயை ரெண்டாக உடைத்து, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சாமி இருக்கும், என்ன சாமினாலும் வச்சுக்கிடுங்க. பிள்ளையார் வச்சுக்கிட்டீங்களா, மகாலட்சுமி வச்சுக்கிட்டீங்களா, இல்லை காளி தேவி வச்சுக்கிட்டீங்களா, ஏதோ ஒரு சின்ன விக்கிரகம் வந்து வீட்டில் வைத்து கொள்ளும். அந்த விக்கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வீட்டில் வைத்து கொண்டு வச்சு அதற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னா ரெண்டு தேங்காய், ரெண்டு தேங்காய். இதில் வந்து இன்னொன்று விஷயம் செஞ்சுக்கலாம். ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசியை வந்து பரப்பி அதில் தேங்காய் ரெண்டாக உடைச்சி அதில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு, தேங்காய் எண்ணெய் தான் விடணும், மற்ற எண்ணெய் அது லாய்க்குட்டுறால படும். தேங்காய் எண்ணெய் விட்டு வந்து என்ன சொல்லலான்னா வந்து திரி போட்டு விளக்கேற்றி விட்டு சின்ன நிவேதானம் ஏதாவது ஒன்று வந்து என்ன சார் வீட்டில் செஞ்சு வைக்கணும்னா வைங்க, இல்லைன்னா ஒரு லட்டு வாங்கி வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா ஏதாவது ஒரு இனிப்பு வந்து கண்டிப்பாக முன்னாடி இருக்கணும். முன்னாடி என்ன சொல்கிறான்னா இது திங்கக்கிழமை செய்யணும், திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமையும் செய்யணும். விளக்கு போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய சனி விரலையும் சுக்கிர விரலையும், சனி விரல் நடுவிரல் தான் சனி விரல், சுக்கிரனுடைய விரல், இந்த ரெண்டு விரலையும் இப்படி வந்து என்ன சொல்லலான்னா அழகாக வைத்துக்கொள்ளணும். வச்சுக்கிட்டு என்ன சொல்லலான்னா வந்து சாதாரணமாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் இந்த சஸ்திர பந்தம்னு ஒரு சக்கரம் இருக்குது, நெட்டில் தட்டினீங்கன்னா வந்துடும். அந்த சஸ்திர பந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்கரம் ப்ளூ கலரில் இருக்கும். வாழவே தாந்த பாவாசம் போ கத்தன்பா அப்படிங்கிற வரிகள் ஆரம்பிக்கும். 4 வரி தான். அப்போ தொழிலில் மேன்மை அடையணும், வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த சஸ்திரபந்தத்தில் இருக்கின்ற வாழவே தாந்த பாவாசம் போ கத்தன்பா என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 18 தடவை சொல்லணும். இந்த விரலை வந்து என்ன சொன்னால் சுக்கிரனுடைய விரலையும் சனி விரலையும் வந்து என்ன சொன்னால் இப்படி பிடிச்சிக்கிட்டு தான் அந்த மந்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் சொல்லணும். 18 தடவை சொன்னால் போதும். இந்த தேங்காய் விளக்கு தேங்காய் எண்ணெயில் தான் போடணும். திரி போட்டு போர்த்தி விட்டுக்கிடணும். நீங்கள் வடக்க வாத்து வைக்கணும். நிவேதனமாக திரிக்கான இனிப்பு வச்சிடணும். 2 நாட்டு வாழைப்பழம், அந்த நாட்டு வாழைப்பழத்தில் 2 பத்தி ஊற்றி வச்சிடணும். 1 மணி நேரம் திங்கக்கிழமை காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 8:30 மணிக்குள்ளே. இதில் நீங்கள் 7:30 to 9 Rahu காலத்தில் செய்தாலும் சிறப்பு. 7:30 to Rahu காலம், 7:30 to 9 Rahu காலத்தில் இதை செய்தாலும் மிக சிறப்பாக இருக்கும். மந்திரம் வந்து சஸ்திரபந்தத்தில் உள்ள வாழவே தாந்த பாவாசம் போ கத்தன்பா என்று சொல்லக்கூடிய மந்திரம் 18 தடவை சொல்லணும். இனிப்பு நிவேதனம் வைக்கணும். 2 நாட்டு வாழைப்பழம் வைக்கணும். வச்சு 18 தடவை சொல்லிட்டு நீங்கள் எந்திரிச்சிடலாம். 1 மணி நேரம் விளக்கெரியணும். 1 மணி நேரம் கழித்து விளக்கு குளிர வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நாட்டு வாழைப்பழத்தை கண்டிப்பாக பசுமாட்டுக்கு கொடுத்துடணும். நாட்டு வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கு கொடுத்துடணும். அப்போ பசுமாட்டுக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துடணும். நிவேதான இனிப்பு வந்து என்ன சொன்னால் நம்ம வீட்டில் சாப்பிட்டுக்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா ஒரு தேங்காய் முடி வந்து என்ன சொன்னால் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கணுங்க. ஒரு தேங்காய் முடியை வந்து நல்லா திருகி நாட்டு சர்க்கரை வந்து என்ன சொல்கிறேன்னா மிக்ஸ் பண்ணி இந்த பழம் கொடுக்க இல்லையா, பழம் கொடுத்ததோடு என்ன சொல்கிறேன் அந்த நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ண அந்த தேங்காயை திருவுனதை எடுத்து அப்படி பசுமாட்டு கையில் இப்படி கையில் வச்சுட்டு கொடுங்க. கொஞ்சம் லாபமாக கொடுக்கணும்னா கையை வந்து என்ன சொன்னேன்னா அது வேகத்தில் திங்கிற வேகத்தில் என்ன கையை வந்து பல்லு பற்றக்கூடாது. இதை செய்து பாருங்கள். என்னென்ன கிழமை செய்யணும்? திங்கள் வெள்ளி. இதே மாதிரி செஞ்சு வந்து என்ன சொன்னேன்னா பசுமாட்டுக்கு பழம் கொடுத்துடணும். ஏன் திங்களும் வெள்ளியும் செய்ய சொல்கிறோன்னா, திங்களுக்கு உண்டான சந்திரன் வந்து எங்கே உச்சமானா சுக்கிரன் வீட்டில் உச்சமாகும். சரியா? சந்திரன் உச்சமாக சுக்கிரன் வீட்டில் உச்சமாகும். அப்போ திங்கக்கிழமை விளக்கு போடும்போது ஒரு திங்கக்கிழமை விளக்கு போடும்போது அது ஒரு ஸ்டார்டிங் ஆஃப் வியூகம் வந்து நல்லா இருக்கும். அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை, இந்த 2 நாள், வாரத்தில் 2 நாள் இந்த தேங்காய் விளக்கு, இந்த சஸ்திரமந்திரம் மந்திரத்தை சொல்லணும். சஸ்திரமந்திரம் மந்திரத்தை வந்து 18 தடவை சொல்லணும். நிவேதானமாக இனிப்பு வச்சுக்கிடணும். 2 நாட்டு வாழைப்பழம் வச்சிடணும். நாட்டு வாழைப்பழத்தில் 2 பத்தி ஊற்றணும். வடக்க பார்த்து நீங்கள் உட்காந்துட்டு விளக்கேற்றி விட்டு என்ன சொல்லணும், அந்த மந்திரத்தை 18 தடவை நிதானமாக சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு தேங்காயை வந்து என்ன சொல்லணும், வீட்டில் உடனே 1 மணி நேரம் எரியிறாப்பில் மட்டும் என்ன தேங்காய் எண்ணெய் விடுங்க. ரொம்ப வந்து என்ன சொன்ன விட்டு வந்து என்ன சொன்ன ரொம்ப நேரம் எரியிற வரைக்கும் வேணாம். 1 மணி நேரம் தான் அது கணக்கு. அடுத்து குளிர வச்சிடணும். இல்லை கொஞ்சம் லேட்டாக கொடுக்கணும் பழத்தை. பழம் என்ன சொல்கிறான்னா, அந்த வாழைப்பழம் பூஜை பண்ண வாழைப்பழம், அந்த பூஜை பண்ண தேங்காயில் ஒரு தேங்காயை உடனே திருகி அதில் நாட்டு சர்க்கரையை வந்து மிக்ஸ் பண்ணி அந்த துருவலோடு சேர்ந்து கொடுத்தால் பசுமாடு அகம் மகிழ்ந்து விடும். இது ஒரு முக்கியமான பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய பணமுடைகள் கண்டிப்பாக தீர்ந்துடும். இது திங்களும் வெள்ளியும். அதுக்கடுத்து வளர்பிறை பிரதமை, வளர்பிறை தசமி, தேய்பிறை பிரதமை, தேய்பிறை தசமி, இந்த 4 நாட்கள், இந்த 4 நாட்கள். அப்போ இந்த வாரத்தில் 2 நாள் வெள்ளியும் திங்களும். அப்போ 4 வாரத்துக்கு 8 நாள், 4 வளர்பிறை தசமி, 2 வளர்பிறை ஒரு வளர்பிறை தசமி, ஒரு தேய்பிறை தசமி, ஒரு வளர்பிறை பிரதமை, ஒரு தேய்பிறை பிரதமை. இந்த நாளில் நான் மேற்சொன்னபடி இந்த விளக்கை போட்டு கரெக்டாக இதை ரெகுலராக எந்த ஒரு மனிதன் ஃபாலோ பண்ணி வாரானோ அவனுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய கஷ்டம் கண்டிப்பாக தீரும். ஆனால் முறையாக செய்யணும். செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாளைக்கு ஊருக்கு போயிட்டேன், பிறகு அதை பண்ணிட்டேன், எனக்கு அதை பண்ண முடியல, இதை பண்ண முடியலன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமை திதி அப்படிங்கிறதுக்கு பொருளாதார மேன்மையை கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. திங்கட்கிழமைக்கு பொருளாதாரத்தின் மேன்மையை கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. வெள்ளிக்கிழமைக்கு பொருளாதாரத்தின் மேன்மையை கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. தசமிக்கு தொழில் சிறப்பாக ஓட்டிவிடக்கூடிய சக்தி உண்டு. தொழில் சிறப்பாக ஓட்டிவிடக்கூடிய சக்தி உண்டு. அப்போ தசம கேந்திரம் தான் சொல்லுவோம், தசம கேந்திரம் அப்படிம்பாங்க. அப்போ நாள் திங்களும் வெள்ளியும் திதி பிரதமை தசமி, வளர்பிறை தேய்பிறை, இதில் எந்த ஒரு மனிதன் நான் மேற்சொன்னபடி என்ன செய்யணும்? தேங்காய் விளக்கு போட்டு அதில் தேங்காய் எண்ணெய் தான் விடணும், பஞ்சுத்திரி போடணும், இனிப்பு ஏதாவது வச்சிடணும், 2 நாட்டு வாழைப்பழம் வைக்கணும். சஸ்திரபந்தம் என்று சக்கரத்தில் உள்ள மந்திரத்தை வாழவே தாந்த பாபா சம்போ கத்தன்பா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 18 தடவை சொல்லணும். இது 100% வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் தொழிலில் இருக்கின்ற இடர்பாடுகளை நீக்கக்கூடிய சக்தி இந்த 2 திதிகளுக்கும் இந்த 2 கிழமைகளுக்கும் உண்டு. ஆனால் இந்த வாழைப்பழமும் தேங்காய் துருவல் ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாட்டு சர்க்கரை தூள் சர்க்கரத்தை மிக்ஸ் பண்ணி கொடுப்பது. பசுமாட்டுக்கு எவன் ஒருவன் எந்த ஒரு மனிதன் வந்து முறையாக திங்கள் வெள்ளி பழம் கொடுத்துரும். மற்ற நாளிலும் கொடுக்கலாம். திங்கக்கிழமை எசென்சியல், வெள்ளிக்கிழமை எசென்சியல். நல்லா வந்து என்ன சொல்கிறேன்னா வீட்டில் பூஜை பண்ணி கொடுத்தால் டபுள் ஓகே. இல்லை பண்ண முடியாது அப்படின்னா 6 நாட்டு வாழைப்பழம் ஒரே மாட்டுக்கு கொடுக்கும். 6 நாட்டு வாழைப்பழம் ஒரே மாட்டுக்கு வந்து ரெகுலராக கொடுத்துவாங்க. உங்களுடைய பண கஷ்டம் கண்டிப்பாக தீரும். உங்களுடைய கர்ம வினைகள் பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுக்க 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 அந்த கர்மாக்கள் வந்து உங்களை விட்டு நீங்கி பொருளாதாரத்தில் இருக்கின்ற நலிவு உங்களை கிட்ட வராமல் நல்ல மேன்மையை கொடுக்கும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் இதை ரெகுலராக செய்வேன். ரெகுலராக செஞ்சுட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அறமிடாமல் வருமானம் வரும். அதாவது வந்து கூட்டத்தை கூட்டி வருமானம் வாங்கக்கூடாது. கூட்டத்தை கூட்டி வருமானம் வாங்கினா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது வந்து பெருசாக இருக்காது. ஒரு ஃபேமிலி அதுக்கு ஒரு தீர்வு, இன்னொரு ஃபேமிலி அதுக்கு ஒரு தீர்வு, அவ்வளோதான். அன்னையுடைய பொழப்பு வந்து நமக்கு சாதகமாயிரணும். நீங்கள் கஜ கஜன்னு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒவ்வொருத்தரும் கூட்டத்தை கூட்டி வைக்காதீங்க. தயவு செய்து கூட்டம் என்பது நமக்கு தொழிலில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா 2 அப்பாயின்மெண்ட்டு தான் இருக்கும். 2 அப்பாயின்மெண்ட் தான் இருக்கணும். அறிவுரையாக அவங்க வந்து சொல்லி இப்போ அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, உங்களை பற்றி யாரும் கவலைப்பட போவதில்லை. வழிகாட்டியை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். வழிகாட்டி கோகையாக போயிட்டா வந்து என்ன சொன்னால் இன்னொருத்தர் போய் தேடிக்கிடுவாங்க. அப்போ நம்மை வழிநடத்தி கொள்வதற்கு, தொழில் சிறப்பாக இருப்பதற்கு இதை ரெகுலராக செஞ்சு வாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன தொழிலில் தடைகள் இருக்காது, பிரச்சனை இருக்காது, வெற்றி உறுதியாக. பாக்கெட்டில் பணம் இருந்துகிட்டு இருக்கும், வந்துடும். இதை நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.